ஆதி முதல் அகிலம் உள்ளவரை செல்வத்தின் உயர் செல்வமான கல்வி செல்வம். உயர்கல்வியை பெறும் தன்மையை எந்த கிரகங்கள் ஆளுமை கிரகங்களாக ஜனன ஜாதகத்தில் உள்ளது என்பதை பற்றி பார்ப்போம். செவ்வாய் சூரியன் உச்சம் பெற்றும், சனியுடன் சூரியன் புதன் இணைவு பெற்றும், தனிப்பட்ட முறையிலே கேது உச்சம் பெற்றும் சந்திரன் நீசம் பெற்றும், சூரியன் நீசம் பெற்றும் சனி உச்சம் பெற்றும், புதன் நீசம் பெற்றும் சுக்கிரன் உச்சம் பெற்றும், உச்சம் பெற்ற சுக்கிரனை குரு பார்வை பெற்றிருத்தலும், புதன் வலுப்பெறாமல் சமம் பெற்று செவ்வாய் உச்சம் பெற்று அந்த கிரகத்தினுடைய பார்வை பெற்றிருத்தலும், ராகு நீசம் பெற்று செவ்வாய் நீசம் பெற்று சனி உச்சம் பெற்று குருமனையில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதும் உயர்ந்த கல்வியை பெறும் பாக்கியம் என்பதும் சாஸ்திர மரபு. 12 லக்கினங்களில் எந்த லக்கினங்களில் ஜனனம் எடுத்தாலும் கிரக ஆளுமை தன்மை உச்சம் பெறும் கிரகங்களுக்கு அதிக அளவு கல்வி கேள்வி ஞானம் பெறும் என்பதும் ஐதீகம். சூரியன் மேசத்தில் உச்சம் பெற்றும் அந்த இடத்தில் சனி நீசம் பெற்றும், குரு உச்சம் பெற்றும் செவ்வாய் நீசம் பெற்றும் உள்ள ஜாதகங்களும் கல்வியினுடைய அறிவு, ஆளுமை தன்மை, உயர் அந்தஸ்துக்குட்பட்ட பதவி, மேம்படக்கூடிய கேள்வி விழிப்புணர்வு அனைத்தும் பெறக்கூடும் என்பதும் சாஸ்திர மரபு. நன்றி, வணக்கம்.